Chennai தனியார் கல்லூரி மாணவர்கள் பத்தொன்பது பேர் ஏழு பைக்குகளில் நேற்று மாமல்லபுரம் சுற்றுலா சென்றிருந்திருக்கிறார்கள். கடலில் குளித்தபோது அலையில் சிக்கி மூன்று மாணவர்கள் கடலுக்குள் இழுத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள். அலையில் சிக்கிய ரோஷன் என்ற மாணவரின் உடல் நேற்று மீட்கப்பட்ட நிலையில் இன்று காலை மேலும் இரண்டு மாணவர்களின் உடலானது மீட்கப்பட்டிருக்கிறது. இது குறித்தான முழு தகவல்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ராமச்சந்திரன். வணக்கம் ராமச்சந்திரன், தற்போது மீட்கப்பட்டிருக்கக்கூடிய மாணவர்களின் உடலானது எங்கே வைக்கப்பட்டிருக்கிறது, முழு விவரங்கள் என்ன?
சென்னை அண்ணா நகர் சென்னை அண்ணா நகர் பகுதியில் உள்ள கந்தசாமி நாயுடு கல்லூரி மாணவர்கள் பதினேழு பேர் நேற்று மாமல்லபுரம் சுற்றுலா வந்துள்ளனர். இவர்கள் மாமல்லபுரத்தில் புராதன சின்னங்களை சுற்றி பார்த்துவிட்டு அங்குள்ள கடலில் குளித்தனர். அப்போது மூன்று மாணவர்கள் மட்டும் கடலில் அடித்து செல்லப்பட்டனர். இதில் ரோஷன் உடல் மட்டும் நேற்று மாலை சுமார் ஆறு மணி அளவில் கரை ஒதுங்கியது. இந்நிலையில் மேலும் கௌதம், பிரகாஷ் என்ற இந்த இரு மாணவர்களின் உடல்களை நேற்று நள்ளிரவு வரை போலீசார் தேடினர். ஆனால் அவர்கள் உடல் கிடைக்கவில்லை. இந்நிலையில் இன்று காலை பட்டிப்பளம் மீனவர்கள் இரண்டு பேரின் உடல்கள் இங்கே பட்டிப்பளம் கடற்கரையில் கரை ஒதுங்கி உள்ளதாக மாமல்லபுரம் போலீசார் தகவல் தெரிவித்தனர். மாமல்லபுரம் போலீசார் அங்கு விரைந்து சென்று பார்த்தபோது கடலில் நேற்று காம காணாமல் போன பிரகாஷ் மற்றும் கௌதம் ஆகிய இருவரின் உடல் என்று தெரிய வந்தது. இதையடுத்து மாமல்லபுரம் போலீசார் இருவரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனையாக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் இறந்த மூன்று மாணவர்கள், அதாவது ரோஷன், பிரகாஷ், கௌதம் ஆகிய மூன்று மாணவர்கள் உடல்கள் இன்று பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு அவர்கள் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட உள்ளது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி ராமச்சந்திரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.